என் பெயர் சதீஷ். இன்று நான் உங்களுக்கு என் வாழ்வில் 3 வருடங்களுக்கு முன் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்ல போகிறேன். எனக்கு ஒரு சிறிய காய்கறி கடை இருந்தது. அப்போது எனக்கு 26 வயது. எனது பட்டப்படிப்பு முடிந்தது. ஆனால் வேலை கிடைக்கவில்லை. வீட்டின் பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு நன்றாக இருந்தது. எங்கள் வீட்டு கடையும் நன்றாக நடந்து வந்தது. அதனால் வேலை தேட வேண்டிய அவசியம் இல்லை. நான் அந்த கடையை தான் கவனித்து வந்தேன். ஒரு நாள் காலை சுமார் 9 மணிக்கு நான் கடையில் உட்கார்ந்திருந்தேன். அப்போது கடையில் அதிக வாடிக்கையாளர்கள் இல்லை. அப்போதுதான் நான் கவனித்தேன், சாலையின் மறுபுறம் இருந்து ஒரு பெண் மெதுவாக என் கடையை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அவள் வெள்ளை நிற புடவையை அணிந்திருந்தாள். அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். அவள் தலையில் முக்காடு இருந்தது. ஆனால் அவளது முகத்தில் ஒரு விசித்திரமான அமைதி, வலி மற்றும் தனிமை தெரிந்தது. அவள் கடைக்குள் வந்தாள். நான் அவளை பார்த்து கொண்டே இருந்தேன். ஆனால் அவள் என்னை பார்க்க துணியவில்லை. அவள் 1 கிலோ வெங்காயம் தக்காளி கொடுங்கள் என்று சொன்னாள். நான் ஆம், இப்போதே கொடுக்கிறேன் என்று சொல்லி வெங்காயம் தக்காளியை அளந்து எடுத்து வைத்தேன். அப்போது நான் அவள் முகத்தை உற்று பார்த்தபோது அவள் எங்கள் கிராமத்தை சேர்ந்த சுந்தரம் தாத்தாவின் மகள் கயல்விழி என்பதை உணர்ந்தேன். அவளுக்கு 2 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. ஆனால் இப்போது அவள் ஏன் வெள்ளை சேலை அணிந்திருக்கிறாள்? அவளது நெற்றியில் பொட்டும் இல்லை, குங்குமமும் இல்லை. நான் கயல்விழி நீயா என்று கேட்டேன். அவள் என்னை பார்த்தாள், லேசாக புன்னகைத்தாள். நான் ஏன் வெள்ளை சேலை அணிந்திருக்கிறாய் என்று கேட்டேன். உடனே அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. அவள், சதீஷ், எனக்கு 2 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. என் கணவர் என்னை மிகவும் நேசித்தார். அவர் ஒரு நல்ல கம்பெனியில் வேலை செய்தார். ஆனால் ஒரு நாள் அவருக்கு விபத்து ஏற்பட்டது. அதில் அவர் இறந்து விட்டார். அவர் சென்ற பிறகு எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. வாழ்க்கையை எப்படி தொடர்வது என்று. நான் 2 வருடங்கள் அங்கேயே இருந்து எல்லாவற்றையும் சமாளித்தேன். ஆனால் இப்போது சில நாட்களுக்கு முன்பு நான் மீண்டும் கிராமத்திற்கு வந்துவிட்டேன். இனி இங்கேயே இருப்பேன். இவ்வளவு சொல்லிவிட்டு அவள் கண்ணீரை துடைத்து கொண்டாள். நான் மன்னிக்கவும், நான் உனது துயரத்தை நினைவுபடுத்தியிருக்க கூடாது என்றேன். அவள், ஏன் மன்னிப்பு கேட்கிறீர்கள்? நான் என் வாழ்க்கையின் உண்மையை தான் சொன்னேன் என்றாள். எனக்கு அவளது குடும்பத்தின் நிலைமை தெரிந்திருந்தது. அவர்கள் மிகவும் ஏழைகள். எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அவள் காய்கறிக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டாள். நான் விடுங்கள், இருக்கட்டும், பணம் வேண்டாம் என்றேன். ஆனால் அவள் என் பேச்சை கேட்கவில்லை. அவள் ரூபாய் 100 எடுத்து என் கையில் வைத்தாள். அவள் காய்கறிகளை எடுத்துக்கொண்டு பிறகு திரும்பி செல்ல ஆரம்பித்தாள். நான் கூப்பிட்டேன், அடே பணம் வேண்டாம் என்று. நான் குறைந்தது மீதி பணத்தையாவது எடுத்துக்கொள் என்று சொன்னேன். அவள் சிரித்தபடி மீதி பணத்தை வாங்கி கொண்டு கிளம்பி சென்றாள்.
உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் இருவரும் ஒரே பள்ளியில் படித்தோம். ஒரே வகுப்பில் 12ஆம் வகுப்பு வரை ஒன்றாக படித்தோம். அப்போதும் எனக்கு அவளை மிகவும் பிடிக்கும். பள்ளியில் நான் அவளை மறைந்திருந்து பார்ப்பேன். ஆனால் அப்போது அது காதல் என்று புரியவில்லை. 12ஆம் வகுப்புக்கு பிறகு நாங்கள் வெவ்வேறு கல்லூரிகளுக்கு சென்று விட்டோம். அதன் பிறகு எங்கள் தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. அதன் பிறகு இன்றுதான் நான் அவளை பார்த்தேன். ஆனால் அவளை பார்த்தவுடன் அடையாளம் கண்டு கொண்டேன். இப்போது அவள் ஒவ்வொரு 2-3 நாட்களுக்கு ஒரு முறை என் கடைக்கு வர ஆரம்பித்தாள். மெல்ல மெல்ல எங்கள் இருவருக்கும் இடையில் பேச்சுவார்த்தை அதிகரித்தது. ஒரு நாள் நான் அவளிடம், ஏய், நீ இந்த வெள்ளை சேலையை அணியாதே, அதில் உன்னை பார்க்க நன்றாக இல்லை என்று சொன்னேன். அதன் பிறகு அவள் என் கடைக்கு வரும்போது வெள்ளை சேலை அணிவதை நிறுத்திவிட்டாள். வெவ்வேறு வண்ண சேலை அணிந்து வர ஆரம்பித்தாள். ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய சேலையில் அவள் முன்பை விடவும் அழகாக தெரிந்தாள். அவள் இப்போது நெற்றியில் மீண்டும் பொட்டு வைக்க ஆரம்பித்தாள். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் இப்போது அவள் மீது எனக்கு ஏதோ ஒருவித அன்பு ஏற்பட்டது. ஒருவேளை அவளுக்கும் என் மீது அதே போல ஏதோ ஒரு வித்தியாசம் ஏற்பட ஆரம்பித்திருக்கலாம். சில நாட்களாக அவள் கடைக்கு வரவில்லை. முழுவதும் ஒரு வாரம் கடந்துவிட்டது. என் மனம் மிகவும் அமைதியற்று போனது. அவள் கடைக்கு வரும் வரை எனக்கு ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருந்தது. வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. நான் இப்போது அவளை உண்மையாக நேசிக்கிறேன் என்று உணர்ந்தேன். அவள் பேசும் விதம் மிகவும் அழகாக இருந்தது. மேலும் அவளுடைய குரலில் ஒரு இனிமை இருந்தது. யாராக இருந்தாலும் அதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆனால் விதி அவளுடன் ஒரு பெரிய விளையாட்டை விளையாடிவிட்டது. ஒரு வாரம் கழித்து அவள் மீண்டும் கடைக்கு வந்தாள். நான் உடனே கேட்டேன், ஏன் இத்தனை நாட்களாக எங்கே போயிருந்தாய்? நீ இல்லாமல் கடை காலியாக இருந்தது. நான் அப்படி சொன்னதும் அவள் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். பிறகு சிரித்தாள். நான் என் அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன். ஆனால் நீ விசித்திரமாக பேசுகிறாய். நான் இல்லாமல் உனக்கு உண்மையில் மகிழ்ச்சியாக இல்லையா என்று கேட்டாள். நான் கொஞ்சம் கூச்சப்பட்டு உடனே பேச்சை மாற்றினேன். இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, சும்மா தான். ஆனால் என் மனதில் அவளுக்கு என்ன இடம் இருக்கிறது என்று இப்போது அவளுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைத்தேன். இப்போது நாங்கள் மெதுவாக தினமும் பேச ஆரம்பித்தோம். ஒரு நாள் மாலை 8 மணிக்கு நான் கடையை மூடிக்கொண்டிருந்தேன். அப்போது அவள் வந்தாள். அவளுக்கு சில காய்கறிகள் வாங்க வேண்டியிருந்தது. அவள் காய்கறிகள் வாங்கினாள். அவள் படிக்கட்டுகளில் இறங்கி கீழே போய்க் கொண்டிருந்த போது திடீரென்று பலத்த மழை பெய்ய ஆரம்பித்தது. மழை மிகவும் பலமாக பெய்ததால் அவள் மீண்டும் ஓடி கடைக்குள் வந்துவிட்டாள். அப்போது மின்சாரம் தடைப்பட்டது. முழுவதும் இருள் சூழ்ந்தது. அவள் கொஞ்சம் பயந்து விட்டாள். அவள் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னாள். ஆனால் இவ்வளவு பலத்த மழையில் செல்வது சாத்தியமில்லை. நான் உள்ளே வா, இல்லையென்றால் மழையில் நனைந்து விடுவாய் என்று சொன்னேன். அவள் கடைக்குள் வந்தாள். மழை மிகவும் அதிகமாக இருந்ததால் தண்ணீர் கடைக்குள்ளும் வர ஆரம்பித்தது. நான் சீக்கிரம் கதவை மூடினேன். இப்போது உள்ளே முழுவதும் இருள் இருந்தது. அவள் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அந்த நேரத்தில் என் மனதில் அவளை பற்றி எந்த எண்ணமும் இல்லை.
இருள் மிகவும் அடர்த்தியாக இருந்தது. நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று எங்களுக்கு புரியவில்லை. நாங்கள் இருவரும் ஒருவர் மற்றொருவரை சத்தம் போட்டு தேட ஆரம்பித்தோம். அப்போது நான் விரைவாக அவளது கையை பிடித்து கொண்டேன். அந்த தருணத்தில் நேரம் நின்றது போல் இருந்தது. அப்போது சிறிது நேரம் மின்சாரம் வந்தது. அந்த வெளிச்சத்தில் அவளது முகத்தில் விழும் நீர்த்துளிகள் வைரங்கள் போல ஜொலித்தன. சில நொடிகளில் மின்சாரம் மீண்டும் போய்விட்டது. நான் மெதுவாக அவளது கையை விட்டுவிட்டு தீப்பெட்டி மற்றும் மெழுகுவர்த்தியை இருட்டில் தேடி எடுத்தேன். அவள் மெழுகுவர்த்தியை ஏற்றினாள். லேசான வெளிச்சம் பரவியவுடன் அவளது முகம் அந்த மஞ்சள் ஒளியில் ஏதோ ஒரு தங்க சிலையின் மீது வெளிச்சம் படுவது போல் இருந்தது. அந்த நேரத்தில் எங்களிடம் மொபைலும் இல்லை. அதனால் நாங்கள் பேச்சிலேயே நேரத்தை செலவிட முடிவு செய்தோம். நாங்கள் தரையில் உட்கார்ந்து ஒருவரை பற்றி ஒருவர் பேச ஆரம்பித்தோம். அவள், உங்களுக்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்டாள். நான் இல்லை என்றேன். அவள், ஏன் இதுவரை ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டாள். நான் சிரித்தபடி சொன்னேன், முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் சரியான பெண் கிடைப்பதில்லை. அவள் சிரித்து கொண்டே, அடேங்கப்பா, நீங்கள் பார்ப்பதற்கு இவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள், அப்படி இருந்தும் பெண் கிடைக்கவில்லையா? உங்களுக்கு எந்த மாதிரி பெண் வேண்டும் என்று கேட்டாள். நான் சில வினாடிகள் மௌனமாக இருந்தேன். அவளது கண்களை பார்த்து, உன்னை போன்றவள், உன்னை போன்ற பெண் கிடைத்தால் எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்றேன். இதை கேட்டு அவள் வெட்கப்பட்டாள். நான் அவளை பார்த்து, கயல்விழி, நான் உன்னிடம் சில நிமிடம் பேச வேண்டும் என்றேன். அவள் என் கண்களை பார்த்தபடி சொல்லுங்கள் என்றாள். நான் லேசான பதட்டத்துடன், கயல்விழி, எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும் என்றேன். அந்த இருளில் ஒரு ஆழ்ந்த அமைதி, மௌனம் சூழ்ந்திருந்தது. இரண்டு பூக்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருந்தது போல. அந்த நொடியில் நேரம் நின்றுவிட்டது. சிறிது நேரம் கழித்து மழையும் காற்றும் நின்றபோது அவள் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டாள். 3 நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் அவள் மீண்டும் கடைக்கு வரவில்லை. என் மனம் அமைதியற்று போனது. எனக்கு தோன்றியது, நான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று. நான் அவளிடம் மன்னிப்பு கேட்க விரும்பினேன். என் நோக்கம் தவறானது அல்ல என்று அவளிடம் சொல்ல விரும்பினேன். 4வது நாள் அவள் வந்தாள். அவள் என் கையில் ஒரு சீட்டை கொடுத்தாள். அது ஒரு காதல் கடிதமாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அதில் அவள் காய்கறிகளின் பட்டியலை மட்டுமே எழுதியிருந்தாள். அவள் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நான் பேச முயற்சித்தேன். ஆனால் அவள் அமைதியாக இருந்தாள். அவள் பொருட்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். அவள் போகும்போது, நான் மன்னிக்கவும் கயல்விழி, நான் தவறு செய்துவிட்டேன். நான் உன்னிடம் சில உண்மையை சொல்ல வேண்டும் என்றேன். அவள் என்னை பார்த்தாள். சொல்லுங்கள் என்றாள். நான் ஆழமான மூச்சை எடுத்து, கயல்விழி, எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டேன். இதை கேட்டதும் அவள் என்னை பார்த்தாள். அவள் கண்களில் கண்ணீர் நிரம்பின. மேலும் எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டாள். நான் மிகவும் மோசமாக உணர்ந்தேன். நான் அவளை காதலித்தேன். ஆனால் அவள் என்னை காதலிக்கவில்லை என்று நினைத்தேன். நான் எல்லா நேரத்திலும் அவளை பற்றியே யோசிக்க ஆரம்பித்திருந்தேன். அவள் என் இதயத்தில் குடியேறிவிட்டாள். சில நாட்களுக்கு பிறகு அவள் மீண்டும் கடைக்கு வந்தாள். நான் உடனடியாக கயல்விழி, என்ன ஆயிற்று? நான் உன்னிடம் சில விஷயம் கேட்டிருந்தேன் என்று கேட்டேன். அவள், நான் உங்களிடம் பேச வேண்டும், ஆனால் இங்கு வேண்டாம், நாம் எங்காவது வெளியே போகலாமா என்றாள். நான் கடையை மூடிவிட்டு என் இருசக்கர வாகனத்தை எடுத்தேன். நாங்கள் கிராமத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு தோட்டத்திற்கு சென்றோம். அங்கே சென்று நான், சொல் கயல்விழி, என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டேன். அவள் ஒரு ஆழ்ந்த மூச்சுடன், பாருங்கள் சதீஷ், எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. எனக்கு உன்னை பிடிக்கும். ஆனால் என் காரணமாக உனது வாழ்க்கை வீணாகி விடக்கூடாது என்று நான் விரும்பவில்லை. உனக்கு மிகவும் நல்ல பெண்கள் கிடைப்பார்கள். என்னை போன்ற ஒருவருக்காக நீ உனது எதிர்காலத்தை நீ பணயம் வைக்க வேண்டாம் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னாள். அவளது பேச்சை கேட்டு என் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. நான், கயல்விழி, எனக்கு வேறு யாரும் தேவையில்லை, எனக்கு நீ மட்டும்தான் வேண்டும். இந்த காதல் உண்மையானால் உனது கடந்த காலம் எனக்கு ஒரு பொருட்டல்ல என்றேன். இதை கேட்டதும் அவளது கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. அந்த நொடியில் எல்லா துக்கங்களும் மறைந்து விட்டது போல இருந்தது. கயல்விழியின் முகத்தில் ஒரு நிம்மதி இருந்தது, ஒரு புதிய நம்பிக்கை இருந்தது. நான் அவளிடம் அவள் வீட்டாரிடம் பேசும்படி சொன்னேன். ஆனால் அவள் சிரித்துக்கொண்டே, நீ உன் பெற்றோரை அழைத்து வா, என் வீட்டிற்கு வந்து முறைப்படி பேசு என்று சொன்னாள். நான் வீட்டிற்கு சென்று என் அம்மா அப்பாவிடம் பேசினேன். முதலில் அவர்கள் மறுத்தார்கள். ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்வது சமூகத்தில் சரியாக கருதப்படாது என்று சொன்னார்கள். ஆனால் நான் பிடிவாதமாக இருந்தேன். மற்றும் அவளது கடந்த காலத்தால் அல்ல, அவளது மனித நேயத்தால் தான் நான் அவளை நேசிக்கிறேன் என்று விளக்கினேன். கடைசியில் என் உண்மை காதலின் முன் அவர்களும் சரணடைந்தார்கள். பிறகு நாங்கள் அனைவரும் அவளது வீட்டிற்கு சென்று பேசினோம். அவளது தந்தை என் கையை பிடித்தார், என் தோளில் தட்டினார். நீ நல்ல பையன், எனக்கு உன்மேல் நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார். அவர்கள் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தனர். சில நாட்களுக்கு பிறகு எங்கள் திருமணம் நடந்தது. அன்று நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். உலகம் முழுவதும் எங்கள் காலடியில் இருப்பது போல் உணர்ந்தோம். மேலும் எங்கள் வாழ்க்கையை தொடங்கினோம். அன்று எங்கள் காதல் வெற்றி அடைந்த முதல் இரவு. நண்பர்களே, சில சமயங்களில் வாழ்க்கை தானாகவே ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பை அளிக்கிறது. துக்கம், வலி, தனிமை ஆகியவற்றிலிருந்து வெளியேற ஒருவரின் துணை மிகவும் அவசியம். உண்மையான காதல் அதிர்ஷ்டத்தால் கிடைக்கிறது, ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதற்கான தைரியம் நம் கைகளில் உள்ளது. வாழ்க்கையை மீண்டும் தொடங்க தாமதம் இல்லை, மனம் திறந்திருக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.